Hi friends, இந்த ப்ளவுஸில் இந்த scallop design வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன டிப்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இந்த ப்ளவுஸோட cutting வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் லைனிங்கில் neck மார்க் பண்ணியிருக்கேன். அதுவும் நான் கேன்வாஸ் பேப்பரையும் ஒன்றா வச்சு கட் பண்ண போகிறேன். கேன்வாஸோட லென்த்து வந்து நெக்கோட லென்த்தை விட மூணு இன்ச் அதிகமாகவும் அகலம் வந்து நெக்கோட அகலம் விட மூணு இன்ச் அதிகமாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிளாத்தில் கேன்வாஸ் பேப்பரை வச்சு பின் பண்ணிவிட்டு நெக்கோட அகலத்தை நம்ம கட் பண்ணணும். நான் இந்த ப்ளவுஸோட cutting வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேன்வாஸில் கூட நெக்கோட நீள அகலத்தை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கிளாத்தில் மார்க் பண்ணனால கேன்வாஸை கீழே வச்சு கட் பண்ணிக்கிறேன். கேன்வாஸில் மார்க் பண்ணதுக்கப்புறம் நெக்கோட அகலத்துலேருந்து ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வரணும். neck ரவுண்டு சுற்றியும் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிகிட்டே வந்து அந்த மார்க் பண்ண பாயிண்ட் எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சுற்றி வர மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பேப்பர் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பேப்பர் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்துக்கணும். இது எதுக்காகனா நம்ம scallop design மார்க் பண்ணணும்ல, அதுக்கு ஒவ்வொரு வளைவும் மாறாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அளவு எடுத்துக்கிறது. நீளம் ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க, அகலம் வந்து முக்கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த பேப்பரை ரெண்டாக மடித்து ஒரு வளைவு போட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்கிலிருந்து ரெண்டு இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடி ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். neck ரவுண்டை சுற்றியும் முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிட்டு வரணும். neck ரவுண்டை சுற்றி இந்த மாதிரி முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த மார்க் பண்ண பாயிண்ட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த கனெக்ட் பண்ணி ஒரு லைன் போட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல scallop டிசைனு, அதை வந்து நம்ம வச்சு மார்க் பண்ணணும். இந்த டிசைனுக்காக நம்ம ஆல்ரெடி ஒரு பேப்பர் கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த பேப்பரை ரெண்டாக மடித்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம க்ளோசிங் சைடில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் வச்சு இந்த மாதிரி திருப்பி திருப்பி மார்க் பண்ணிட்டு வரணும். இப்படி மார்க் பண்ணும்போது நீங்கள் பிரித்து வச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி மடித்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம இந்த ரெண்டு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த ரெண்டு லைனுக்கு சென்டரில் இந்த மாதிரி இந்த பேப்பரை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் மார்க் பண்ணிட்டு வரும்போது அந்த scallop டிசைனில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நீட்டாக இருக்கும்.
இந்த டிப்ஸ் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி சுற்றி வர மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணணும்.
இப்போ நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த வளைவுலேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கேன்வாஸ் பேப்பரை பின் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேன்வாஸ் பேப்பரை பின் பண்ணிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணும்போது இந்த பேப்பர் வந்து நகராமல் இருக்கும். அதனால் பின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேப்பரை பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். டிசைன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டிசைன் வந்து ப்ளவுஸோட பார்டர் வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக நான் ப்ளவுஸ்லேருந்து பார்டரை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பார்டரோட அகலம் வந்து கம்மியாக இருக்குது. இந்த டிசைன் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி இருக்கும்.
பார்டர் பெருசாக இருந்ததுன்னா இந்த கேன்வாஸ் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த பார்டர் சின்னதாக இருக்கிறதுனால நான் ஜாயின் போட வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் எப்படி ஜாயின் போடணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேன்வாஸை அந்த பார்டர் மேலே வச்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு பத்தலைங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜாயின் போடணும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நான் இந்த கேன்வாஸ் பேப்பரை வச்சு பார்க்குறேன். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சதுக்கப்புறம் கூட பத்தாமல் இருக்குது. அதனால் இந்த கேன்வாஸை லைட்டாக கிராஸாக வைக்கிறேன். இப்படி கிராஸாக வச்சதுக்கப்புறம் லைட்டாக இங்கே மட்டும் பத்தாமல் இருக்குது. அதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஜாயின் பண்ணணும். ரெண்டு பீஸையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த கிராஸை நம்ம ஜாயின் பண்ணணும்ல, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்டர் சின்னதாக இருக்கிறதுனால தான் நான் இப்படி கிராஸாக வச்சு ஜாயின் பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு பார்டர் பெருசாக இருந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் வராது. இந்த மாதிரி நான் கிராஸாக ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த கேன்வாஸ் பேப்பரை வச்சு அது மேலே ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த ஜாயின் பண்ண கிளாத்தை பிரிச்சுட்டு அது மேலே கேன்வாஸ் பேப்பரை வச்சு பின் பண்ணி செக்யூர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மேலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். கேன்வாஸை கரெக்டாக கிளாத் மேலே வச்சுட்டு நீங்கள் அயன் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டிச் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நெக்கை சுற்றியும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த scallop ரவுண்டு வருதுல்ல அந்த இடத்துலையும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் neck சுற்றியும் ஸ்டிச் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த scallop design இருக்குல்ல அதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போடுறேன். கரெக்டாக ஸ்கேலப்போட கார்னரில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற இந்த கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேன்.
இங்கே கட் பண்ணும்போது ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம neck கட் பண்ணும்போது சேம் மெஷர்மெண்ட்லேயே கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கால் இன்ச்சு கேப் விட வேண்டியதில்லை. நம்ம நெக்கோட அகலம் எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கோம். அதனால் கால் இன்ச்சு கேப் விடாமல் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாத்துக்கு கீழே ஒரு லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம இந்த scallop design இருக்குல்ல அது மேலே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இது ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கேன்வாஸ் மேலே படாமல் கேன்வாஸை விட்டு தாண்டி தான் ஸ்டிச் போடணும்.
இந்த ஸ்டிச் பண்ணும்போது பொறுமையாக கவனமாக ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. கேன்வாஸ் மேலே படாமல் மெதுவாக திருப்பி திருப்பி ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிளாத் ரெண்டையும் பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணிங்கன்னா நகராமல் இருக்கும். இது நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பொறுமையாக நிறுத்தி ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க, அப்போ நீட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது இந்த லைனிங் கிளாத்தை வந்து நம்ம கால் இன்ச்சு கேப் விட்டுருக்கோம்ல, அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கார்னர்லையும் இந்த வளைவுலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு திருப்பினதுக்கப்புறம் அந்த டிசைன் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் திருப்புறேன். ஃபுல்லாக திருப்பினதுக்கப்புறம் அந்த ஸ்கேலப்போட டிசைன் வந்து நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம neck லைனில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தையும் கட் பண்ணியாச்சு. அடுத்து நான் பேக் பார்ட்டோட லைனிங் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற டிசைனை ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த பேக் பார்ட்டை திருப்பிட்டு லைனிங் பீஸ் வந்து மேல் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல அந்த பேட்ச் ஒர்க்கை இந்த மாதிரி வச்சு திருப்பி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வருதாங்கிறத ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த டிசைன் அதையும் அந்த சென்டர் பாயிண்ட் மேலே வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த கால் இன்ச்சு கேப்பில் சுற்றி வர நம்ம கட் கொடுத்துக்கலாம். இப்போது இந்த கிளாத்தை நம்ம திருப்பி லைனிங் மேலே ஸ்டிச் பண்ணணும். லைனிங்கோட கார்னரில் நல்லா எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டேன். இப்போ நான் திருப்புறேன் பாருங்கள். இது திருப்பினதுக்கப்புறம் இந்த neck லைனில் stitching போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக அந்த scallop ரவுண்டு வருதுல்ல அந்த இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த stitching போடும்போது நம்ம உள்ளே இருக்கிற கிளாத்தெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணணும். இந்த stitching நம்ம பொறுமையாக தான் போடணும்.
இப்போ இதை நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம பேக்கில் டாட் பிடிச்சி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம்ல, அதையும் நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸோட cutting வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த scallop design தான் ரொம்பவே ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டான ஃபினிஷிங் கிடைக்கும். பேக் பார்ட்டில் டாட் போட்டதுக்கப்புறம் இந்த கிளாத்து வந்து ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கும். அது எப்படிங்கிறத நான் cutting போடுற வீடியோலேயே சொல்லியிருப்பேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா நான் இதுக்கு கிளாத்து கொடுத்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் ஒன்றரை இன்ச் அகலத்தில் கிளாத் எடுத்து ஹாஃப் இன்ச் கேப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் திருப்பி மேல் தையல் போட்டுட்டு இதை வந்து ஒரு இன்ச்சுக்கு மடித்து திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த பேக் பார்ட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த scallop டிசைனை சுற்றி நான் செயின் ஸ்டோனை அட்டாச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் டைமண்ட் ஸ்டோனுமே ஒயிட் கலரில் ஸ்கொயர் ஸ்டோனுமே நான் ஸ்டிக் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இந்த டிசைன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த scallop design வந்து நான் கைக்கும் கொடுத்துருக்கேன். இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அடுத்து இந்த ஹார்ட் டசலும் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேங்கிறத வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டிசைன் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.